Mother TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய புனிதர் நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. மே மாதம் முப்பதாம் தேதி இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை நம்மை புனித ஜோன் ஆஃப் ஆர்க்கை கொண்டாட அழைப்பு விடுக்கின்றது. பிரான்ஸ் தேசத்திலே டாம்ரமி என்ற இடத்திலே ஜாக்வாஸ் மற்றும் இசபெல் இந்த தம்பதியருக்கு ஐந்து குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக பிறந்தார்கள். இவர்களிலே ஆயிரத்தி நானூற்று பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஜோன் ஆஃப் ஆர்க் என்ற அருமையான பெண் குழந்தையும் பிறந்தார். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த இவருக்கு கல்வி புறக்கணிக்கப்பட்டது அக்காலத்தில் சாதாரண ஒன்றாக இருந்தது. ஆனாலும் இவருடைய தாய் தந்தையரிடமிருந்து கடின உழைப்பையும் இறை நம்பிக்கையையும் அதிகமாக பெற்றார். ஆகவே தன்னுடைய பன்னிரெண்டாம் வயதிலேயே இறை பிரசன்னம் தனக்கு கிடைத்ததாக தன்னுடைய சுயசரிதத்திலேயே அவர் எழுதுகின்றார். புனித மிக்கேலும் புனித கேத்ரினும் புனித மார்கரித்தும் இவருக்கு காட்சிகள் வழியாகவும் இறை செவி வழியாகவும் இவருக்கு இறை செய்தி கொடுத்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையில் ஊறிய இவர் இறை திருவுளம் தனக்கு வெளிப்படுத்தப்பட்டதாக உணர்ந்து தன்னுடைய பதினேழாம் வயதிலே ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஏழாம் ஆண்டிலே பிரான்ஸ் நாட்டிற்கு எதிர்கொண்டு வரவிருக்கின்ற பேராபத்தை உணர்ந்து அதிலிருந்து பிரான்ஸ் தேசத்தையும் அதன் அரசரையும் குறிப்பாக பட்டத்து இளவரசராக இருந்த டோஃபனையும் காப்பாற்றும் பணியை இறைவன் தமக்கு கொடுத்திருப்பதாக நம்பி அந்த இறை சித்தத்தை வெளிப்படுத்தினார். அதற்கு அரசும் ஒத்துழைப்பு கொடுக்கவே தன்னுடைய பதினேழாம் வயதிலேயே அவர் ஒரு போர் படை தளபதியாக ஒரு ஆண் வேடமிட்டு அந்த படையை தலைமை தாங்கி வழிநடத்தி சென்றார். அப்பொழுது பிரான்ஸ் தேசத்தை தாக்குவதற்கு முன்வந்த ஓர்லியன்ஸ் என்ற ஆங்கிலேய படையை எதிர்த்து போரிட்டு தன்னுடைய வீர சாகசத்தினாலே பிரான்ஸ் தேசத்தை அவர் காப்பாற்றினார். இத்தருணத்திலேதான் அந்த பட்டத்து இளவரசரான டோஃபன் ஏழாம் சார்லஸ் என்ற பெயரோடு அவர் முடிசூட்டப்படுகின்றார். இத்தருணத்திலே ஜோன் ஆஃப் ஆர்க் அவருடைய அருகிலே இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்களும் குறிப்பிட்டார் குறிப்பிடுகிறார்கள். காரணம், அவர்தான் அந்த வெற்றிக்கு முக்கியமான ஒரு கருவியாக செயல்பட்டிருக்கின்றார். காய்க்கிற மரம் கல்லெறிபடும் என்பதற்கு ஏற்ப இவருடைய இந்த வீர தீர சாகசங்கள் அவரோடு உடன் பணிபுரிந்து கொண்டிருந்த அரசவை உறுப்பினர்களாலும் அமைச்சர்களாலும் ஒரு தொந்தரவாகவே பார்க்கப்பட்டது. ஆகவே இவரை எப்படியாவது அரசரிடமிருந்து வெளியேற்ற வேண்டும், இந்த அரசவையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அவர்கள் கண்டனம் கட்டிக்கொண்டு திட்டம் தீட்டினார்கள். ஏதோ ஒரு வகையிலே அவர்களும் வெற்றி கண்டார்கள் என்று தான் சொல்ல முடியும். அடுத்தடுத்தாக பிரான்ஸ் தேசத்திற்கு எதிராக வந்த பிரச்சனைகளிலே ஜோன் ஆஃப் ஆர்க் தலைமை தாங்குவதற்கு சிறு சிறு இடரல்கள் எழத் தொடங்கின. இதன் காரணமாக அரசரிடம் தனக்கிடம் இருந்த அந்த நற்பெயரையும் இவர் இழக்க தொடங்கினார். இத்தருணத்திலே தான் அவர் ஓர்லியன்ஸை எதிர்த்து மீண்டும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் புரிய துணிகின்ற பொழுது பிறருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஏழாம் சார்லஸ் அரசர் ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கு கொடுத்த ஆதரவை அவர் திரும்ப பெற்றுக் கொண்டார். இதன் காரணமாக படை துணையும் அதிகமாக இல்லாமல், படை கலன்களும் அதிகமாக இல்லாமல் ஆங்கிலேயர்கள் இவரை சிறைபிடிக்கின்றனர். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இவர் இன்னும் அதிகம் அதிகமாய் அங்கிருந்து தப்பித்து பிரான்ஸ் தேசத்திற்காக தன்னுடைய இன்னுயிரையும் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவர் செயல்படுகின்றார். இதனால் அவர் நாடு கடத்தப்படுகின்றார். நாடு கடத்தப்பட்ட பின் இவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட்டவர் என்ற ஒற்றை கருத்து மட்டுமல்லாமல் இவர் மதத்திற்கு எதிரானவர், இறை நம்பிக்கைக்கு எதிரானவர் என்று பல்வேறு குற்றங்கள் இவர் மீது சாட்டப்படுகின்றன. அதிலும் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பெண் ஆண் வேடமிட்டு போரில் ஈடுபட்டார் என்பதே பெரிய குற்றமாக இவருக்கு எதிராக எழுந்தது. இதன் காரணமாக இவர் ஒரு சூனியக்காரி என்ற பட்டத்தோடு மரண தண்டனைக்கு தீர்ப்பிடப்படுகின்றார். அப்படி மே மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நமது புனிதை ஜோன் ஆஃப் ஆர்க் பத்தாயிரம் மக்கள் முன்பாக ஒரு மரத்திலே கட்டி வைக்கப்பட்டு உயிரோடு கொளுத்தப்படுகின்றார். அந்த தீயிலே தன்னுடைய இன்னுயிரை கொடுத்தாலும் அவர் இறைவனுக்காய் தன்னுடைய நாட்டிற்காய் எப்பொழுதும் உழைக்கலானார். காரணம், அந்த கொடூரமான கொடுமையான சமயத்திலும் கூட தான் இறைவனால் வழிநடத்தப்படுவதாக தன்னுடைய இறக்கும் தருவாயிலும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இவர் இறைவனுக்கும் தான் பிறந்த நாட்டிற்கும் அவ்வளவு ஒரு விசுவாசியாக வாழ்ந்து காட்டினார். திரு அவை இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருளாளராக அறிவிக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார். ஆனால் இவற்றுக்கெல்லாம் முன்பாகவே நெப்போலியன் போனாபார்ட் ஆயிரத்தி எட்நூற்று ஆறாம் ஆண்டு வாக்கிலேயே இவரை இவருடைய தேச பற்றுக்காகவும் வீர சாகசங்களுக்காகவும் பிரான்ஸ் நாட்டின் சின்னமாக அவர் குறிப்பிடுகின்றார். இப்படிப்பட்ட வீர தீர செயல்களாலே தன்னுடைய இறைவனுக்கும் தான் பிறந்த நாட்டுக்கும் உண்மை உள்ளவர்களாக நல்ல விசுவாசியாக வாழ்ந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி சென்றிருக்கின்ற இப்புனிதையை நாமும் பின்பற்ற முயல்வோம். நாம் வசிக்கும் இந்த சமுதாயத்திற்கும் நம்மை அழைத்திருக்கும் அந்த இறைவனுக்கும் என்றும் உண்மையுள்ளவர்களாக நல்ல விசுவாசிகளாக வாழ்வோம். நமக்கான கைமாறை இறைவன் என்றும் நமக்கு கொடுப்பார்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, நம் வீரமிகு புனிதையை போல நாமும் என்று வாழ உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து பயணிப்போம், நம் புனிதர்களோடு வாழ்வோம், அவர்கள் வழி நடப்போம். நன்றி.